Pro Kabaddi season eleven. இந்த Pro Kabaddi season eleven start ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. அது என்ன சரியாக சொல்லணும்னா ஒரு பதினெட்டு நாளோ பதினேழு நாளோ தான் இருக்குது. இந்த ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆகிட்டுனா நம்மளுக்கு அடுத்த மூணு மாதத்துக்கு ஒரு பெரிய திருவிழா தான் இருக்க போகுது. இது இந்த மூணு மாதம் நம்மளுக்கு ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தரப்போகுதுன்ற டவுட்டே இல்லை. நம்மளுடைய ஐபிஎல் எப்படி ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு நம்மளுக்கு ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட் தருதோ அந்த மாதிரி நம்மளுடைய ப்ரோ கபடி ஒரு மூணு மாதத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டை தரப்போகுது. இந்த மாதிரி நம்மளுடைய ப்ரோ கபடியில் நிறையாவே அப்டேட்ஸ் இப்போ வந்திருக்கு. இந்த மாதிரி நிறையாவே சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு நம்ம ப்ரோ கபடியில். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Riders countdown. Riders countdown பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Riders கவுண்டவுனில் ஒவ்வொரு டீமுக்கான பொசிஷனை நம்ம எப்படி தரப்போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த டீமுக்கான ரைடிங் யூனிட்டையும் அந்த டீமில் உள்ள ரைடர்ஸோடைய கரண்ட் ஃபார்மையும் வச்சு தான் நம்ம இந்த டீம்ஸுக்கான பொசிஷனை நம்ம தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஓவர் sports tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணாலும் லைக் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நம்ம இந்த Riders கவுண்டவுனில் ரெண்டாவது பொசிஷன் எந்த டீம் கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்னா பைரேட்ஸ். எனது பட்னா பைரேட்ஸ் அப்படின்னு கேட்டாதீங்க. ஆமாம், இந்த பட்னா பைரேட்ஸ் தான் நம்ம பன்னெண்டாவது பொசிஷன்றது தரப்போதும். அதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் இந்த டீமோட ஸ்குவாட் வச்சு பார்க்கும்போது இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சச்சின் மஞ்சித் தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய சுதாகர் சந்தீப் இருந்திருப்பாங்க. மோஸ்ட்லி மெயின் ரைடர்ஸ்லாம் போகிறது சச்சினும் மஞ்சித்தா தான் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அப்போ அந்த டீமுக்கு தேர்ட் ரைடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுதாகர் எம்மும் அப்புறம் நம்ம சந்தீப் குமாரெலாம் இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு மாற்றி மாற்றி தேர்ட் ரைடர் வேலையை பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டீமுக்கான லாஸ்ட் சீசனில் விளையாண்ட ரெண்டு மெயின் பிளேயர்ஸுமே இந்த டீமில் இல்லை, ரிலீஸ் பண்ணி விட்டாங்க இந்த டீமு. அதுக்கு பதிலாக இந்த டீம் என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் விளையாண்ட நம்மளுடைய தேர்ட் ரைடர் சுதாகரையும் சந்தீப் குமாரையும் தான் வச்சு இந்த டீம் மெயின் பிளேயர்ஸாக பார்க்குறாங்க. அதுக்கும் இந்த டீமுக்கு லாஸ்ட் பொசிஷன் கொடுத்ததுக்கும் என்ன காரணம் நீங்கள் கேட்கலாம். சொல்கிறேன். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே லாஸ்ட் சீசன் விளையாண்டது ஒரு தேர்ட் ரைடர் வேலையை தான் பார்த்துருப்பாங்க. மெயின் ரைடர்ஸாக இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இருந்திருக்க மாட்டாங்க அந்தளவுக்கு. ஆனால் இப்போ இந்த டீமுக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. பிகேஎல்ல இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்குமே அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. டீமில் ஜான் குன்லி, மீத்து சர்மான்ற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பட் அந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஃபார்முன்றது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரில. இதனால் நம்முடைய சுதாகரும் சந்தீப் குமாரும் ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. இல்லை மாற்று கருத்தே இல்லை. அந்த மாதிரி ஜான் குன்லி இல்லைனா மீத்து சர்மா இந்த ரெண்டு பிளேயர்ஸில் யாராவது ஒரு பிளேயர் தான் அந்த ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. மெயின் ரைடர்ஸாக நம்மளுடைய சந்தீப் குமாரும் நம்ம சுதாகரும் தான் இருக்க போகிறாங்க. இந்த ரெண்டு ரைடர்ஸுமே பிகேல முதல் வழியாக மெயின் ரைடர்ஸாக ப்ளே பண்ண போகிறாங்க. அதனால தான் இந்த டீமுக்கு நான் லாஸ்ட் பொசிஷன்றது தந்திருக்கேன். ஏன்னா அந்த டீம் ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸை நம்பி தான் அந்த டீம் போகுது இந்த சீசனில். இதனால தான் அந்த டீமுக்கு பன்னெண்டாவது பொசிஷன்றது நான் தந்திருக்கேன். ஆனால் அந்த டீம் ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய டீமாக மாற போகுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம சுதாகர் நினச்சா இந்த சீசன்லேயே இந்த டீமை பிளே ஆஃப் கொண்டு வரலாம் அவர் நினச்சார்னா.
பார்க்கலாம் இந்த டீம் இந்த சீசனில் என்ன ஆகிறாங்கன்னு இந்த யங்ஸ்டர்ஸை வச்சு. அடுத்ததாக நம்ம லெவல்த்து பொசிஷனில் எந்த டீம் இருக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ். பெங்கால் வாரியர்ஸுக்கு தான் நம்ம லெவல்த்து பொசிஷன்றது தந்திருக்கோம். இந்த டீமுக்கான ரைடிங் யூனிட் வச்சு பார்க்கும்போது டிஃபென்ஸ் என்ன தான் ஒரு சைஸ் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரைடிங் யூனிட்டில் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த டீமுக்கான ரைடர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்டார்டிங் செவன் இருக்க போது நம்மளுடைய மனிதர் சிங் தான். இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிளேயராக இருக்க போது அது நம்ம மனிதர் சிங்கை தான் இருக்க போகிறாரு. இந்த மாதிரி மிச்சம் இருக்க ரெண்டு ரைடர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ராத்தி, நிதின். இந்த ரெண்டு தான் மிச்சம் ரெண்டு ரைடர்ஸ் வேலையை பார்க்க போகிறாங்க. அந்த மாதிரி அர்ஜுன் ராத்தின்ற பிளேயருக்கு அதிகபட்சமாக ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணி எடுத்தாங்கன்னு சொல்லி ஆகணும் நம்ம பெங்கால் வாரியர்ஸை. அந்த மாதிரி நிதின் இவருடைய யங்ஸ்டரு. இந்த சீசனில் இவருடைய பிளேயிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த டீமுக்கான ரைடிங் யூனிட் வச்சு பார்க்கும்போது இந்த டீமுக்கு மனிதர் சிங் தான் மெயின் பிளேயராக இருக்க போகிறாரு. மற்ற எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். ஆனால் மறந்துடாதீங்க, இந்த டீமில் ஃபர்ஸ்ட் டச்சில் இருக்கார். யங்ஸ்டர்ஸை எப்படி வளர்த்துவாருன்னு உங்களுக்கே தெரியும். அவரை மாதிரியான ஒரு பிளேயர் டீமில் இருக்கும்போது யங்ஸ்டர்ஸ் தான் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. அதனால் இந்த சீசனில் மனிதர் சிங் கூட இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்றதை இந்த சீசனில் பார்க்கலாம். அடுத்ததாக நம்முடைய பத்தாவது இடத்துல எந்த டீம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ். எஸ், இந்த டீம் தான் பத்தாவது இடத்துல இருக்காங்க நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ். இந்த டீமுக்கான ரைடிங் யூனிட் எடுத்துட்டிங்கன்னா லாஸ்ட் சீசன் இல்லாத மாதிரி இந்த சீசனில் ஓரளவுக்கு தேவலான்னு தான் சொல்லி ஆகணும். லாஸ்ட் சீசனில் நம்மளுடைய பவன் சாரத்துக்கு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. பட் இந்த சீசனில் இந்த டீம் ஆப்ஷனில் சூப்பரான பிளேயர்ஸ்லாம் எடுத்து ஓகேன்ற அளவுக்கு முடிச்சிருப்பாங்க. இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பவன் சராவத், விஜய் மாலிக், மஞ்சித் சர்மா இல்லைனா சஞ்சீவ். லாஸ்ட் சீசன் நம்மளுடைய பவன் சராவத்தோட ஃபார்ம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லி ஆகணும். ஒரு இரநூறு பாயிண்ட்டாக அடிச்சிருப்பார். பட் அவர் ஒத்தலாக இருந்தே ஓரளவுக்கு நல்லா டீமை வழிநடத்திருப்பார். பட் அவருக்கு சப்போர்ட் பண்ண தான் யாருமே இல்லை. இந்த சீசனில் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பவன் சார் ஓரளவுக்கு ஓகே. அடுத்த நம்மளுடைய விஜய் மாலிக் எடுத்திங்கன்னா அவர் ஃபார்ம் தான் என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரில. அவர் கடைசியாக நல்லா ப்ளே பண்ண டீம்னு பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லி. அந்த டீமில் இருந்திருப்ப ஓரளவுக்கு ஃபைனல் வரைக்கும் போய் கப்லாம் அடிச்சிருந்துருப்பார் சீசன் எயிட்டில். அதுக்கப்புறம் அவரோட ஃபார்ம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அவரை இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு சப்போர்ட்டிங் ரேட்டாக இருப்பார்னு நம்புவோம். அடுத்தது அந்த டீமுக்கான டிராசி ரேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சித் சர்மா, சஞ்சீவ் எஸ் இந்த ரெண்டு பிளேயர்ஸை யாராவது ஒருத்தங்க தான் டிராசி ரேட்டாக பண்ண போகிறாங்க. ஓவரால் அந்த டீமுக்கான ஸ்குவாட்னு பார்த்தீங்கன்னா பவன் சார் நம்பி தான். மற்றெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிங் ரேட்டாக எடுத்து வச்சிருக்காங்க. லாஸ்ட் சீசன் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் ஓரளவுக்கு ஓகே. ஆனால் டீமுக்கு சொல்லிக்கிற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா பவன் சராவத் இருக்கார். மற்ற பிளேயர்ஸ்லாம் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நம்மளுடைய விஜய் மாலிக் இருக்கார். பட் அவருடைய ஃபார்ம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும். மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே யங்ஸ்டர்ஸ். அதனால தான் அந்த டீமுக்கு பத்தாவது பொசிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்த நைன்த் பிளேஸ் எந்த டீம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ். ஏன்னா பெங்களூர் புல்ஸ் நைன்த் பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா எஸ், இதில் இருக்கிற பிளேயர்ஸ் என்ன தான் சூப்பரான பிளேயர்ஸாக இருந்தாலும் ரீசெண்ட் ஃபார்ம் கொஞ்சம் டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அதனால தான் இந்த டீம் நைன்த் பிளேஸை பிடிச்சிருக்கு. இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பர்தீப் நர்வால், அஜிங்கிய பவார், ஜெய் பகவான், ஜதின் போகத் இந்த பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு மெயின் ரைடர்ஸாக இருக்க போகிறாங்க. இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்தீப் நர்வால், அஜிங்கிய பவார், ஜெய் பகவான் இந்த மூணு பிளேயர்ஸ் தான் மோஸ்ட்லி இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க.
பிளேயர்ஸ்லாம் ஓகே, பட் இந்த பிளேயர்ஸ்க்கான ஃபார்ம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியாகணும். லாஸ்ட் சீசன் நம்மளுடைய பர்தீனும் அந்தளவுக்கு பெருசாக ப்ளே பண்ணணும்னு தான் சொல்லியாகணும். அந்த மாதிரி நம்மளோட அஜிங்கியா பவாரோட ஃபார்மும் டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லியாகணும். இதனாலேயே இந்த டீமுக்கு நம்ம நைன்த் பிளேஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. இந்த மாதிரி நம்மளோட ஜெய் பகவானையும் இந்த டீம் அதிக தொகை கொடுத்து தான் எடுத்தாங்கன்னு சொல்லியாகணும் ஆக்ஷனில். இந்த மாதிரி நம்மளோட ஜத்தின் போகத்தை கூட இந்த டீம் தான் வாங்கி வச்சுருக்காங்க. ஜத்தின் போகத் தான் நம்மளுடைய நிரந்தர கொண்டுற மாதிரியான பிளேயர் இவர். பட் இவருடைய இன்ஜுரிஸ்னாலேயே இவருடைய கரியரை பாதி போயிட்டு தான் சொல்லி ஆகணும். ஓவரால் டீமோட ரைடிங் யூனிட்னு பார்க்கும்போது நம்மளுடைய பர்தீன், அஜிங்கியா பவார் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. பட் இந்த ரெண்டு பிளேயர்ஸோட ரீசெண்ட் ஃபார்ம் தான் கொஞ்சம் டிப்பாக இருக்குன்னு சொல்லி ஆகணும். மீதி இருக்கிற Riders தான் சப்போர்ட்டிங் ரைடர் இருப்பாங்க. நம்மளோட தேசி ரைடர் இருக்கும்போது ஜெய் பகவான். இந்த டீமுக்கு இந்த ரெண்டு ரைடர்ஸும் வச்சு தான் இந்த டீமுக்கு நம்ம நைன்த்து பொசிஷன்றது மோஸ்ட்லி கொடுத்துருக்கோம். நம்ம லிஸ்ட்டில் எயித்து பொசிஷனில் எந்த டீம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யூ மும்பா. எஸ், இந்த டீம் தான் எயித்து பொசிஷன் பிடிச்சிருக்காங்க. இந்த டீம் ஆக்ஷனில் அவங்க நினச்ச பிளேயர் எடுக்க முடியலனாலும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற அளவுக்கு டீசெண்டாக இந்த டீம் ஆக்ஷன் பண்ணி முடிச்சிருந்தாங்க. இந்த இதுவே இந்த டீமுக்கான டிஃபென்ஸு ஓரளவுக்கு அருமையாகவே அமைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லியாகணும். சரி ஓகே, இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஃபர் தனேஷ், மஞ்சித் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு தூணாகவே இருக்க போகிறாங்க. மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் தான். அதுலேயும் ஒரு பிளேயர்ஸை வேறு ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, சிவம் தாக்கூர். அப்புறம் இந்த டீம்லாம் நம்மளுடைய சதீஷ் கண்ணன் ப்ரோ இருக்காது இந்த டீமில். அஜித் சௌஹான் இந்த பிளேயரை மோஸ்ட்லி ஸ்டார்டிங் செவனில் ப்ளே பண்ண வைக்கிறது அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சஃபர் தனேஷ், மஞ்சித் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஸ்டார்டிங் செவனாக இருக்க போகிறாங்க. இருக்கிற தேசி ரேஸில் எந்த பிளேயர் ஆட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அஜித் சௌஹான் இல்லைனா சதீஷ் கண்ணன் கூட ட்ரை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி அஜித் சௌஹான் தான் போவாங்க. ரஞ்சித்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் சீசனில் ஓரளவுக்கு சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். அவரோட ஃபார்ம்லாம் அந்தளவுக்கு குறையில, ஓரளவுக்கு கிடச்ச வாய்ப்பு சூப்பராக ப்ளே பண்ணி பட்னா பைரேட்ஸுக்கு அவரோட வேலையை செஞ்சிருப்பார். அந்த மாதிரி சஃபர் தனேஷ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட வேலையை கரெக்டாக பார்த்துருப்பார். பட் அவருக்கு இன்ஜுரிஸ்ன்ற ஒரு த்ரெட் இருக்குது, அதனால அவருடைய ஃபார்ம் கொஞ்சம் லைட்டாக குறையும். பட் அவருடைய பிளேயிங் சூப்பராகவே இருக்கும். இன்ஜுரிஸ்ன்ற ஒரு இதை மட்டும் தவிர்த்து சூப்பராக விளாண்டாருன்னா ஓரளவுக்கு நல்லா விளாண்டுருவார். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த டீமுக்கு ஒரு மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. மற்றவங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். பட் இந்த ரெண்டு பிளேயர்ஸோட ஃபார்ம் ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்குன்னு தான் சொல்லியாகணும். இதனால தான் இந்த டீமுக்கு நம்ம ஏ பொசிஷன்றது நம்ம தந்திருக்கோம். அடுத்த நம்மளுடைய செவன்த் பிளேஸில் எந்த டீம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ். எஸ், இந்த டீம் தான் நம்மளோட செவன்த் பொசிஷனில் இருக்காங்க.
இந்த டீமுக்கான
ஆனால் ஸ்குவாட்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிளேயர்லாம் சூப்பராகவே எடுத்து வச்சிருப்பாரு நம்மளோட ராமேஷ் சிங்கு. அதுக்கு நம்மளுடைய குமான் சிங் வேறு எடுத்து வச்சிருக்காரு. சரி ஓகே, இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் இருக்க போகிற மெயின் பிளேயர்ஸை பார்த்துடலாம். இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிற மெயின் பிளேயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்தீக் தையா, ராகேஷ் நர்வால், அப்புறம் நம்மளுடைய குமான் சிங். இந்த மூணு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. லாஸ்ட் சீசனில் இந்த டீமில் நம்மளோட ராகேஷ் நர்வாலும் பர்தீக் தான் சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதோட இப்போ குமான் சிங்கையும் எடுத்துக்கிட்டாங்க.
இந்த மூணு பிளேயர்ஸுமே இந்த டீமுக்கு கலக்க கலக்க இந்த சீசனில் பண்ண போகிறாங்க, அதில் டவுட்டே இல்லை. இந்த குமான் சிங் ஏற்கனவே நம்மளோட ராம சிங் கீழே விளாண்டுருக்காரு. அதனால என்னமோ தெரில இந்த பிளேயரை அதில் கொடுத்து இந்த டீம் எடுத்திருக்காங்க. கேட்டால் ஒன்றரை ஒரு ரெண்டு கோடி கிட்டங்க, ரெண்டு கோடி கிட்ட இந்த பிளேயரை கொடுத்து எடுத்திருக்காங்க. யங்ஸ்டர்ஸ்னால ஒரே காரணமாக என்னமோ தெரில அதிக விலைக்கு போயிட்டார். டீமுக்கான ரைடர்ஸ்னு எடுத்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி தான், பட்டு ஃபார்ம்லாம் பக்காவாக இருக்குது. இந்த குமான் சிங் மட்டும் சொதப்பாமல் இருந்தால் சரி, ஏன்னா அவர் அதிக விலைக்கு இந்த ஆப்ஷனில் போயிருக்காரு. அந்த ப்ரெஷரில் எதுவும் சொதப்பாமல் இருந்தால் சரி. மற்றபடி இந்த டீமுக்கு ரைடிங் யூனிட்லாம் அருமையாக இருக்குது. அது மாதிரி பேக்கப் பிளேஸும் உங்களுக்கு செமையாக பக்கா செட் பண்ணி வச்சுங்க தான் சொல்லி ஆகணும். இதனாலே இந்த டீமுக்கு நம்ம செவன்த்து பொசிஷன்றது தந்திருக்கோம். அடுத்ததாக நம்மளுடைய சிக்ஸ்த்து பிளேஸில் எந்த டீம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ். எஸ், இந்த டீம் தான் நம்மளோட சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்காங்க. இந்த டீமோடைய ஸ்குவாடை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த டீமோட டிஃபென்ஸை பற்றி தான் சொல்லி ஆகணும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த டீமுக்கான டிஃபென்ஸு செம்மையாக பக்காவாகவே பொருந்திட்டு இந்த சீசன் பிகேல இந்த டீமை டிஃபென்ஸை அடிச்சுக்க வேறு எந்த டீமுமே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அந்தளவுக்கு இந்த டீமில் டிஃபென்ஸு பக்காவாக எடுத்து வச்சுருக்காங்க. சரி வாங்க இப்போ ரைடிங் பக்கம் போகலாம். இந்த ரைடிங் பக்கம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த டீமுக்கு சூப்பராகவே செஞ்சு கொடுத்துருப்பாங்க தான் சொல்லி ஆகணும். லாஸ்ட் சீசனாக இந்த டீமுக்கு வினயும் நம்மளுடைய சிவம் பட்டாரு, இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த டீமுக்கு லாஸ்ட் சீசனில் ஒரு பிரைமரியாக ப்ளே பண்ணி தான் சொல்லி ஆகணும். இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா இவர். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே உங்களுக்கு ஃபார்ம் ரொம்ப ஈக்குவலாகவும் செமையாகவும் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த டீமுக்கு தேசியராக இருக்க போகிறது நம்மளுடைய ஷியானா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு ஆல்ரவுண்டராக அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் திடீர்னு எப்போ ரைடரும் தெரியாது, எப்போ வேணாலும் உள்ளேருந்து போடுவார். அவர் கிட்டத்தட்ட அதிகமாக பார்ப்பார் நம்மளோட ஷியானு. அப்புறம் அந்த டீமுக்கு விஷால் டடேன்ற ஒரு பிளேயர் இருப்பார். லாஸ்ட் சீசனில் இந்த டீம் ப்ளே பண்ணியிருப்பார். ஓவரால் அந்த டீமுக்கான ரைடிங் யூனிட்னு வச்சு பார்க்கும்போது ரெண்டு ரைடர்ஸ் இந்த டீமுக்கு ஒரு பிளேயராக இருக்க போகிறாங்க. அந்த ரெண்டு ரைடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவம் பட்டாடே, நம்ம வினய். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த டீமுக்கு நான் செவன்த்து பொசிஷன் தந்திருக்கணும், தெரியாமல் மாறி தந்துட்டேன். இந்த டீமை செவன்த்து பொசிஷனாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய குஜராத் ஜெயின்ஸை சிக்ஸ்த்து பொசிஷனில் வச்சுக்கோங்க. அடுத்த நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது டீமாக எந்த டீமாக இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூபி யோதாஸ். இந்த டீமுக்கான ரைடிங் யூனிட் வச்சு பார்க்கும்போது லாஸ்ட் சீசனாக நம்மளுடைய பர்தீப் நர்வால் இந்த டீம் வச்சுருப்பாங்க. பட் இப்போ இந்த டீம் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்போ ஒரு நிறைய ரைடர்ஸே இந்த டீம் ஆப்ஷனில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அந்த வகையில் இந்த டீம் நம்மளுடைய பரத் ஹூடாவை இந்த டீம் வாங்கி வச்சுருக்காங்க. இவர் நம்மளுடைய பெங்களூர் புல்ஸில் ஒரு ஸ்டார் பிளேயராக இருந்தார் நம்ம பவன் சார் போனதுக்கப்புறம். ஆனால் லாஸ்ட் சீசனில் இந்த பிளேயருக்கு சரியாக அமையம் தான் சொல்லி ஆகணும். சரி ஓகே, இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். இந்த டீமுக்கான மெயின் ரைடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுரேந்திர கில், பரத் ஹூடா, அப்புறம் நம்மளுடைய பவானி ராஜ்புத், அப்புறம் ககனகுடா. இந்த நாலு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு மெயின் இருக்க போகிறாங்க. இந்த டீமில் ஸ்டார்டிங் செவனில் ஆட போகிறது நம்மளுடைய பரத் ஹூடாவும் நம்ம சுரேந்திர கில்லும். அப்புறம் தேசியாக இருக்க போதே நம்ம பவானி ராஜ்புத் இல்லைனா ககனகூடா. இந்த ரெண்டு பிளேயர்ஸில் ஒரு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு தேசியராக இருக்க போகிறாங்க.
இப்போல்லாம் இந்த டீமுக்கான Riders வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய பரத்தோடாவும் சுரேந்தர்கள் தான் இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. சப்போர்ட்டிங் ரைடராக நம்மளுடைய பவான் ரஜ்புத் இருக்க போகிறாரு. இந்த மூணு ரைடர்ஸுமே ஒரு அருமையான Riders. அதுக்காக தான் இந்த டீமுக்கு நான் ஒரு அஞ்சாவது பொசிஷன் தந்திருக்கேன். பேக்கப் பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இந்த டீம் வச்சிருக்காங்க. இந்த டீமுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வச்சிருக்க ரெண்டு ரைடர்ஸ்க்குமே ஒரு இன்ஜுரிஸ்ன்ற ப்ராப்ளம் இருக்குது. நம்மளுடைய சுரேந்தர்களுக்கும் பரத்தோடாக்கும் இன்ஜுரிஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. பட் இந்த சீசனில் அதை வராமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த டீம் எங்கேயும் போயிடலாம் இந்த ரெண்டு பிளேயர்ஸை வச்சு. அடுத்ததாக ஃபோர்த்து பிளேஸை எந்த டீம் இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் தலைவாஸ் தான் இந்த ஃபோர்த்து பிளேஸை பிடிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ்க்கான மெயின் ரைடிங் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சச்சின் தன்வர், நரேந்தர் கண்டோலா, மாசான முத்து, விஷால் செஹல், நிதின் சிங், ராம்குமார் மைண்ட் இருக்கார். பட் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ வரைக்கும் நம்ம டீம் இதை பற்றி எதுவுமே சொல்லலை. இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிற எந்தெந்த பிளேயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரேந்தர் கண்டோலா, சச்சின் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. அதில் டவுட்டே இல்லை. அடுத்ததாக நம்ம நம்மளோட தாசி ரைடர் வேலையை எந்த பிளேயர் பார்க்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரன் ரஞ்சித் இல்லைனா விஷால் செஹல் இந்த ரெண்டு பிளேயர்ஸை யாராவது ஒரு பிளேயர்ஸ் தான் இந்த தேர்சி ரைடர் வேலையை பார்க்க போகிறாங்க. மோஸ்ட்லி நம்மளுடைய சந்திரன் ரஞ்சித் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போலாம் நமக்கான ரைடிங் யூனிட்டை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சச்சின் தன்வர் லாஸ்ட் சீசன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அருமையாக பக்காவாக இருக்குன்னு சொல்லி ஆகணும். செமையாக ப்ளே பண்ணியிருப்பாரு பட்னா பைரேட்ஸ்க்காக. நம்ம நரேந்தர் கண்டோலா ஃபார்மும் செமையாக தான் இருக்குது. பட் லாஸ்ட் சீசனாக அவரை சரியாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அடுத்ததாக நம்ம சந்திரன் ரஞ்சித்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு லாஸ்ட் சீசனில் அந்தளவுக்கு இல்லை அவர் இன்ஜுரினால. பட்டு அவர் ப்ளே பண்ண மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா செமையாகவே ப்ளே பண்ணியிருப்பார். அந்த மாதிரி நம்முடைய விஷால் செஹல், நிதிஷ் சிங்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் சீசனில் கிடச்ச வாய்ப்பு சூப்பராகவே ப்ளே பண்ணியிருப்பாங்க இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே. ஓவரால் அந்த டீமுக்கான ரைடர்ஸை வச்சு பார்க்கும்போது இந்த டீம் பக்காவாகவே இருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி பேக்கப் கார்ட்ஸும் அந்த டீம் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பேக்கப்லையும் சரி ஸ்டார்டிங் செவன்லையும் சரி இந்த டீம் ஓரளவுக்கு ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணி தான் சொல்லி ஆகணும். அதுக்காக தான் இந்த டீமுக்கு நம்ம ஃபோர்த்து பொசிஷன் தந்திருக்கோம். அடுத்ததாக நம்ம Riders கொண்டு தேர்டு பொசிஷன் எந்த டீம் பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். இந்த டீமுக்கான மெயின் Riders யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ஜுன் தேஸ்வால், விகாஸ் கண்டோலா, நீரஜ் நர்வால், ஸ்ரீகாந்த் ஜாதவ் நாலு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவனில் இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ஜுன் தேஸ்வால், விகாஸ் கண்டோலா இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே மெயினாக அந்த ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ரைடராக யாராக இருக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீகாந்த் ஜாதவ் இல்லைனா நீரஜ் நர்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸை ஒருத்தர் தான் மூணாவது ரைடராக இருக்க போகிறாங்க இந்த டீமுக்கு. டீமுக்கான ஓவரால் ஸ்குவாட் வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய அர்ஜுன் தேஸ்வால். இந்த அர்ஜுன் தேஸ்வால் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் சீசனில் நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, இவர் தான் ஒரு டாப் மோஸ்ட் ரைடராக இருந்திருக்காரு லாஸ்ட் சீசனில். நம்பர் ஒன் ரைடர் இவர் தான் லாஸ்ட் சீசனில். அடுத்ததாக நம்மளுடைய விகாஸ் கண்டோலா. இவர் ஒரு காலத்தில் ஒரு டீமுக்கு ஒரு பிரைமரி ரைடராக இருந்திருப்பார். பட் இப்போ இந்த அளவுக்கு ப்ளே பண்ணாலும் ஒரு செமையான பிளேயர் தான் இவர். இவருடைய லாஸ்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்லி அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ரீசெண்டாக ப்ளே பண்ணியிருப்பார் இவர் பெங்களூர் புல்ஸுக்காக. இந்த மாதிரி இவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் கூட. அந்த மாதிரி மூணாவது பிளேயராக யாராக இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீகாந்த் ஜாதவ். இவர் பற்றி நம்ம சொல்லணும்னா இவர் யூபிஎதுக்காக ஒரு காலத்தில் சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். அப்போ பெங்காலர்ஸுக்காக ப்ளே பண்ணியிருப்பார். அந்தளவுக்கு விளையாடனாலும் ஓரளவுக்கு செம்மையான பிளேயர் தான் இவர். பட் இவரோட ஃபார்ம் தான் கொஞ்சம் என்ன கண்டிஷன் தெரில. அந்த மாதிரி நம்மளுடைய நீரஜ் நர்வால் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் ஒரு ஆல்ரவுண்டரு, ரெண்டுமே பண்ணுவார். இந்த மாதிரியான ரைடர்ஸ்லாம் வச்சு தான் நம்ம இந்த டீமுக்கு ஒரு தேர்டு பிளேஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா அர்ஜுன் தேஸ்வாலுக்காகவே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம இதில் செகண்ட் பொசிஷன் எந்த டீமாக இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டபாங் டெல்லி. எஸ், டபாங் டெல்லி தான் நம்மளோட செகண்ட் பொசிஷன் தந்திருக்காங்க. எனக்கு டபாங் டெல்லி செகண்ட் பொசிஷன் தான். இந்த டீமுக்கு நீங்கள் ஃபஸ்ட் பொசிஷனே தரலாமா நீங்கள், பட் இந்த டீமுக்கு நம்ம செகண்ட் பொசிஷன் தந்திருக்கோம். இதற்கான காரணத்தை நான் ஃபஸ்ட்டு பொசிஷன் எந்த டீம் இருக்காங்களோ அப்போ சொல்கிறேன். இப்போ இந்த டீமுக்கு ஸ்குவாடை பார்த்துடலாம். இந்த டீமுக்கான ஓவரால் ரைடிங் யூனிட் வச்சு பார்க்கும்போது இந்த டீமுக்கு யார் யாரெல்லாம் மெயின் பிளேஸாக இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, இந்த டீமில் நம்மளுடைய நவீன்குமார், ஆஷு மாலிக், அப்புறம் நம்மளுடைய சித்தார்த் பாகுபலி தேசாய், இந்த மூணு பிளேயர்ஸுமே இந்த டீமில் இருக்காங்க. இந்த மூணு பிளேயர்ஸுமே ஒரு சூப்பர் ஹீரோன்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டீமுக்கு ஒரு முக்கியமான பலமே இந்த ரைடிங் தான். இந்த சீசனில் இந்த டீமுக்கு ரைடிங்ன்றது ரொம்பவே அட்வான்டேஜாக இருக்க போதுன்னு தான் சொல்லி ஆகணும். அதுவும் பிளே ஆஃப்லாம் இந்த டீம் ரொம்பவே சூப்பராகவே உள்ளே போயிடுவாங்க அந்த ரைடிங் யூனிட்டை வச்சு. இதெல்லாம் நம்மளுடைய ஆஷு மாலிக் இருக்கீங்கன்னா லாஸ்ட் சீசன் நான் சொல்லி தான் தெரியும் இல்லை, நவீன் இல்லாமல் இவர் ஒத்தளவே இந்த டீமை பிளே ஆஃப் வரைக்கும் கூப்பிட்டு போயிருப்பார். இல்லாமல் நம்மளுடைய அர்ஜுன் தேஸ்வாலுக்கு ஈக்குவலாகவே இந்த பிளேயர் ப்ளே பண்ணியிருப்பார். ரெண்டு பிளேயருமே சேம் பாயிண்ட்ஸிலோட முடிச்சிருப்பாங்க லாஸ்ட் சீசனை அவங்களோட ரைடிங் பாயிண்ட்ஸை. இந்த மாதிரி நம்மளோட நவீன்குமார் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் பாதியே ரூலர் ஆகி வெளில போயிட்டார். பட் அவர் ஆறு மேட்சுமே ஓரளவுக்கு நல்லாவே ப்ளே பண்ணியிருப்பார். அவரோட ஃபார்மை நான் சொல்லி தான் தெரியும் இல்லை, உங்களுக்கே தெரியும் அவர் எப்படி ப்ளே பண்ணுவார்னு. அவர் ஒரு நவீன் எக்ஸ்பிரஸ், அவருக்கு அதனால தான் அந்த பேரே வச்சாங்க எக்ஸ்பிரஸ்ன்ற பேரையே. தேசாய் சாரி சித்தார்த் பாகுபலி தேசாய் இவரை பற்றி சொல்லணும்னா இவருடைய கடந்த காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ப்ளே பண்ணியிருப்பான் தான் சொல்லியாகணும். பட் இப்போ அந்தளவுக்கு ப்ளே பண்ணலை. அதுக்கு காரணம் அவருடைய இன்ஜுரிஸ் தான் சொல்லியாகணும். அவருடைய இன்ஜுரிஸ் இவருக்கு ஒரு யமனாக அமைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லியாகணும். இவருடைய இன்ஜுரிஸ் இவருடைய பாதி கரியரே காலி பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லியாகணும். இவருடைய லாஸ்ட் சீசன் எடுத்திங்கன்னா நம்முடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்காக ப்ளே பண்ணியிருப்பார். இவருக்கு லாஸ்ட் சீசன்லேயே இந்த இன்ஜுரிஸ்ன்ற ஒரு ப்ராப்ளம், அதனால் பாதி டோர்னமெண்ட் கூட இவர் ஆடி இருக்க மாட்டார்னு சொல்லியாகணும். ஆனால் விளாண்ட மேட்ச்லாம் ஓரளவுக்கு சூப்பராக விளாண்டுருப்பார். இவருடைய ஃபார்ம் குறையில, இவரோட இன்ஜுரிஸ் தான் இவரோட ஃபார்மை குறைச்சிருச்சுன்னு சொல்லியாகணும். சரி ஓகே, இப்போ இந்த பிளேயர்ஸுக்கெலாம் இன்ஜுரிஸ் இருக்காது. இந்த சீசனில் இந்த பிளேயர்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக ப்ளே பண்ணுவாங்க. ஓவரால் டீமுக்கான ரைடிங் யூனிட்னு வச்சு பார்க்கும்போது இந்த மூணு பிளேயர்ஸ் தான் இந்த ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. ஆனால் இந்த டீமுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதில் இருக்க பிளேயர்ஸுக்கு இன்ஜுரிஸ் வராமல் பார்த்துக்கணும் இந்த சீசனில். ஆனால் லாஸ்ட் சீசன் நம்மளுடைய நவீன்குமார் இன்ஜுரிஸ்லேருந்து இருந்திருப்பார். அந்த மாதிரி நம்முடைய சித்தார்த் தேசாய்க்கும் இந்த இன்ஜுரிஸ்ன்றது இருக்குது. அது இந்த சீசனில் வராமல் இந்த டீம் பார்த்துக்கணும். ஆஷு மாலிக் பொறுத்த வரைக்கும் இன்ஜுரின்றது அந்த அளவுக்கு இல்லை. பட் இந்த மூணு பிளேயர்ஸுமே இன்ஜுரிஸ் வராமல் இந்த டீம் சேஃபாக பார்த்துக்கணும். அந்த டீமுக்கு பேக்கப் பிளேயர்ஸ் ஓரளவுக்கு இருக்காங்க. இந்த மூணு பிளேயர்ஸுமே இந்த டீம் கலக்கு கலக்கும் கலக்க போகிறாங்க. ஆனால் இந்த இன்ஜுரிஸ்ன்றதை மட்டும் வராமல் பார்த்துக்கணும் இந்த டீம். அப்போ ஃபஸ்ட்டாக இருக்க போகிற டீம் யார்? எஸ், நம்மளுடைய புனே பல்டன்னா இந்த டீமுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸ்ன்றது கொடுத்துருக்கோம். இந்த டீமுக்கான ஸ்குவாட்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு டீமில் ஸ்டார்டிங் செவனில் மெயின் பிளேயர்ஸ் இருக்கலாம். ஆனால் அந்த டீம் ஃபுல்லாகவே ஸ்டார்டிங் செவன்லையும் சரி பேக்கப்லேயும் சரி ஃபுல்லாகவே எக்ஸ்பீரியன்ஸான கரண்ட் ஃபார்மில் இருக்கிற பிளேயர்ஸ் தான் அந்த டீம் வச்சுருக்காங்க. இந்த டீமுக்கான Riders தான் சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த டீமுக்கான ரைடர்ஸில் யார் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஸ்லாம் இனாம்தார், ஆகாஷ் சிந்தே, ஆதித்யா சிந்தே, we Ajith Kumar, Mohit Goyat, அப்புறம் நம்மளுடைய பங்கஜ் மோஹித். மீதி ஒரு மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. அந்த மூணு பிளேயர்ஸுமே அந்தளவுக்கு பிகேஎல்ல ஆடினது கிடையாது. மீதி இருக்கிற ஆறு பிளேயர்ஸுமே இந்த பிகேஎல்ல சூப்பராகவே ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த ஆறு பிளேயர்ஸுமே இந்த டீமில் இருக்காங்க. இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிற பிளேயர்ஸ்னு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பங்கஜ் மோஹித், அஸ்லாம் இனாம்தார், நம்மளுடைய மோஹித் கோயத். அப்போ we Ajith Kumar எங்கே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. சொல்லப்போனால் அந்த டீமுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கான ரைடிங் யூனிட்டை அப்படியே ரிட்டைன் பண்ணி வச்சுட்டாங்கன்னா சொல்லி ஆகணும்.
இந்த டீமில் லாஸ்ட் சீசன் Riders பொசிஷனில் எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஸ்லாம் வந்தார், பங்கஜ் மோஹித், அப்புறம் நம்ம மோஹித் கோயத், ஆகாஷ் ஷிண்டே, இந்த மாதிரி பிளேயர்ஸ் மாற்றி மாற்றி ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதே தான் இப்பயும் ப்ளே பண்ண போகிறாங்க. இதுக்கு பேக்கப்பாக எடுத்தது தான் நம்மளுடைய we Ajithkumar. இவரை அறுபத்தி நாலு லட்சம் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி இவரை பேக்கப்பாக தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இடையில இடையில கொண்டு வருவாங்க. ஆனால் இவரை ஸ்டார்டிங் செவன்லேயே போட்டுருவாங்க. இவருக்கு இந்த டீம் சான்ஸ் கொடுக்காங்க இல்லையான்னு பார்க்கலாம் இந்த சீசனில். ஓவரால் இந்த டீமுக்கான ஸ்குவாட் வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய அஸ்லாம் இனாம்தார், பங்கஜ் மோஹித், மோஹித் கோயத் இந்த மூணு பிளேயர்ஸுமே ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாங்க. பேக்கப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய we Ajith Kumar, மோ ஆகாஷ் ஷிண்டே, ஆதித்யா ஷிண்டே எல்லாருமே ஒரு மெயின் பிளேயர்ஸ் தான் இருக்காங்க இந்த டீமுக்கு. அதனாலேயே இந்த டீமுக்கு நான் ஃபஸ்ட் பொசிஷன் தந்திருக்கேன். பேக்கப்லேயும் பிளேயர்ஸ் சூப்பராக வச்சுருக்காங்க, ஸ்டார்டிங் செவன்லேயும் பிளேயர்ஸ் சூப்பராகவே வச்சுருக்காங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணும்போது. இந்த சீசனில் இந்த டீமுக்கு ரைடிங் ரொம்பவே கை கொடுக்க போதுன்னு தான் சொல்லி ஆகணும். இவர் இல்லைனா அவர், அவர் இல்லைனா இவர்ன்ற மாதிரி தான் இந்த டீமுக்கு அமைஞ்சிருக்கு ரைடிங் யூனிட்லாம். சொல்லப்போனால் இந்த டீம் ஒருத்தரை மட்டும் நம்பி தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி தான் இந்த டீமோட கதை அப்படி இருக்குது. ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோட ஒப்பீனியனை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Riders கவுண்டர் எப்படி இருக்குது உங்களோட ஒப்பீனியனு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Okay, bye bye.